இனியா நேரே கார்த்திக் என்ற சிறுவன் இருக்கும் அறைக்கு சென்றாள். அந்த அறையின் வெளியில் ஒரு நிமிடம் நின்ற இனியா ஒரு நிமிடம் தன் மனதை தயார் செய்து கொண்டு அதன் பின்னே உள்ளே சென்றாள். கார்த்திற்கு தொண்டையில் புற்றுநோய். அதற்கு கீமோதெரபி சிகிச்சை செய்வார்கள். அதை பெரியவர்களே தாங்கிக் கொள்ள இயலாது. அந்த சிகிச்சைக்கு பயந்து தற்கொலை செய்து கொண்டவர்களும் உண்டு. அதை இந்த சிறுவனை தாங்கிக் கொள்ள பக்குவப்படுத்துவது மிகப்பெரிய விஷயம் என்றும் போல இந்த சிறுவனுக்கு ஏன் கடவுளே இவ்வளவு பெரிய நோயை தந்தாய் என்று வினா எழுப்பியவாறே அறையின் உள்ளே சென்றாள் இனியா. கார்த்திக்கின் முகம் சுருங்கி கிடந்தது. இனியாவிற்கு அவனை பார்க்கவே மிகவும் கஷ்டமாகி போனது. அதை மறைத்து சிரித்தவாறே அவனை நோக்கி சென்றாள். வாங்க மேடம் என அவன் தாய் அவளை வரவேற்றாள். இனியா கார்த்திக்கிடம், என்ன கார்த்திக், என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என வினவினாள். கார்த்திக், நான் என்ன செய்ய முடியும் அக்கா? வெளியே போய் விளையாட முடியுமா? எனக்கு பிடித்ததை செய்யத்தான் முடியுமா? நான் இங்கே மட்டும்தானே இருக்க முடியும். இங்கே வேறு என்னால் என்ன செய்துவிட முடியும்? எப்போதும் இந்த அறையின் சுவர்களை பார்த்து கொண்டிருப்பதை தவிர என்று கூறினான். இனியாவிற்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. சிகிச்சையின் கஷ்டம் அவள் அறிந்ததுதான். ஆனால் கார்த்திக் எப்போதுமே கொஞ்சம் சுறுசுறுப்பானவன், எல்லோரையும் விட தன்னம்பிக்கையானவன். அதை வைத்துதான் அவனை இது நாள் வரை தேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அவன் தாயை வெளியில் அழைத்து கொண்டு சென்று என்ன நடந்தது என்று வினவினான். கார்த்திக் ஆறாம் வகுப்பு படித்து கொண்டிருந்தான். அவன் வகுப்பில் அவனை முதல் மாணவனாக வருவான். படிப்பில் மட்டுமல்லாமல் பாட்டு, நடனம், ஓவியம் என எல்லாவற்றிலும் ஆர்வம் அதிகம். அனைத்திலும் அவனுக்கு பரிசு கிடைத்துவிடும். அவனுடனே படிக்கும் இன்னொரு மாணவனும் அவன் தாயும் கார்த்திக்கை பார்க்க வந்திருக்கிறார்களாம். வந்திருந்தவர்கள் கார்த்திற்கு ஆறுதலாக பேசாமல் எல்லாவற்றிலும் முதல் இடம் பெறுகிறானே, எப்படித்தான் பெறுகிறான் என்று எண்ணி இருந்தேன். இப்படி இடையில் நிகழும் என்பதால் தான் கடவுள் எல்லா அதிர்ஷ்டத்தையும் இவனுக்கு அள்ளி கொடுத்திருக்கிறார் போலும் என்று கூறிவிட்டு சென்றிருக்கிறார் அந்த வகுப்பு தோழனுடைய தாய். இனியாவிற்கு ஒரு தாயாக இருந்து இப்படியும் பேசுவார்களா என்று இருந்தது. ஒருவனின் துயரை துடைக்கவில்லை எனினும் பரவாயில்லை, அவனை இன்னும் பெரும் துயரில் ஆழ்த்த எப்படி இவர்களால் முடிகிறது? அதிலும் அவன் பதினொன்றே வயதான சிறுவன். அவனால் இதை தாங்கிக் கொள்ள முடியுமா? இதை கூட கருத்தில் கொள்ளாமல் எப்படி இவர்களால் இப்படி பேச முடிகிறது? இனியா அவள் மனதை தயார்படுத்தி கொண்டு மறுபடியும் அவன் அறைக்குள் நுழைந்தாள். திரும்பவும் அவனிடம் பேச்சு கொடுத்தாள். ஏன் கார்த்திக் இவ்வாறு உள்ளாய்? எனக்கு தெரிந்த கார்த்திக் மிகவும் சுறுசுறுப்பானவன், கலகலப்பானவன். இன்று அவனை காணவில்லையே என்று. கார்த்திக் ஒரு நிமிடம் அமைதி காத்த பின்பு பேச ஆரம்பித்தான். நான் சுறுசுறுப்பானவனாக இருந்தேன் அக்கா.
அப்போது எனக்கு செய்வதற்கு வேலைகள் இருந்து கொண்டே இருக்கும். வீட்டு பாடம் செய்து முடிப்பேன், செஸ் விளையாட செல்வேன், பாட்டு நடனம் என எல்லா வகுப்புகளுக்கும் செல்வேன். எனக்கு அப்போது நேரமே இருக்காது. இப்போது நான் இந்த அறையை விட்டு வெளியிலே செல்வதில்லையே அக்கா. நான் சோம்பலாகித்தான் போவேன். எப்படி சுறுசுறுப்பானவனாக இருப்பேன் அக்கா? உங்களுக்கு தெரியுமா எனக்கு பாட்டு என்றால் எவ்வளோ பிடிக்கும் என்று? என்னால் இப்போது சரியாக பேசக்கூட இயலவில்லை அக்கா என்று கார்த்திக் அழுதே விட்டான். இனியாவின் கண்களிலும் தானாக கண்ணீர் வந்துவிட்டது. அவனை கட்டி அணைத்து அழுது விட்டாள். சிறிது நேரத்தில் மீண்டு விட்ட இனியா அவனை சமாதானப்படுத்த முயன்றாள். இப்போது என்ன ஆகிவிட்டது கார்த்திக்? நீ இன்னும் கொஞ்ச நாட்களில் திரும்ப பாடத்தான் போகிறாய். நீ மேடையில் பாடுவதை நான் பார்க்கத்தான் போகிறேன். ஆனால் அப்போது இந்த அக்காவை மறக்காமல் கூப்பிடுவாய்தானே கார்த்திக் என அவனிடம் கேட்டாள். இதை கேட்டுக்கொண்டிருந்த கார்த்திக், நிஜமாவா அக்கா? அது மாதிரி நான் பாடும் நாள் வரும் தானே என்று கேட்டான். இனியா, நிச்சயமா கார்த்திக் என அவனுக்கு உறுதி அளித்தாள். அது போன்று ஒரு நாள் நிச்சயமா வரும். அன்று நான் முதல் வரிசையில் அமர்ந்து உன் பாடலை ரசிக்கப் போகிறேன் பார் என்று கூறினாள். இப்போது உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு இங்கு போர் அடிக்கிறது, அவ்வளவுதானே? அதற்கு நான் ஏதாவது ஒரு வழி செய்கிறேன், சரியா? ஆனால் நீ எங்களை முழுமையாக நம்ப வேண்டும். உன் அறிவை திறமையை பார்த்து பொறாமைப்பட்டு பேசுபவர்களின் பேச்சை நீ கருத்தில் கொள்ளக்கூடாது, சரியா என கேட்டாள். கார்த்திக்கும் சரி அக்கா என அவளுக்கு வாக்களித்தான். சரி, நான் போய்விட்டு அப்புறம் வருகிறேன். இப்போது நீ ஒழுங்காக உன் உணவையும் மருந்துகளையும் அடம் பிடிக்காமல் உண்ண வேண்டும் என கூறிவிட்டு சென்றான். வெளியே சென்ற இனியாவிற்கு மனதே சரியில்லை. வெளியே போடப்பட்டிருந்த நாற்காலியில் அப்படியே அமர்ந்து விட்டாள். அவள் மனதில் கார்த்திக்கிற்கு எப்படியாவது நன்றாக ஆகிவிட வேண்டும் கடவுளே என்ற பிரார்த்தனை மட்டுமே இருந்தது. அந்த நேரத்தில் ஜீப் டாக்டரிடம் பேசிக்கொண்டே வந்த இளவரசன் இனியாவை பார்த்துவிட்டு அப்படியே நின்று விட்டான். இளவரசனோடு வந்த டாக்டர் ராதாகிருஷ்ணனும் இனியாவை கவனித்து விட்டார். இனியாவிடம் திரும்பிய ராதாகிருஷ்ணன், என்ன இனியா, இங்கு ஏன் அமர்ந்திருக்கிறாய் என வினவினார். மெதுவாக இனியா எழுந்து நின்றாள். அதற்குள் கார்த்திக்கின் அறையை கவனித்த ராதாகிருஷ்ணன், கார்த்திக்கின் அறையில் இருந்து வருகிறாயா இனியா என கேட்டார். இனியா ஆம் என தலையசைத்தாள். இளவரசனுக்கோ அவளின் கவலை தோய்ந்த முகத்தை பார்த்து மனதுக்குள் மிகவும் வருத்தமாக இருந்தது. அதற்குள் ராதாகிருஷ்ணனே, நீ மிகவும் உன்னை வருத்திக் கொள்கிறாய் என்று நினைக்கிறேன் இனியா. நம் ப்ரொபோஷனில் இது போன்ற கேசுகள் வருவது சகஜம். எல்லாவற்றிற்கும் நீ உன்னை வருத்தி கொள்வதனால் உன்னால் உன் வாழ்க்கையை வாழ இயலாது. நான் உன்னை என் மகளாக பாவித்து உனக்கு அறிவுரை கூறுகிறேன் என கூறினார். இனியா, இல்லை டாக்டர், கார்த்திக் மிகவும் சிறியவன். பெரியவர்களாலேயே அந்த சிகிச்சையை தாங்க இயலாது. அவனால் எப்படி அதை தாங்க இயலும்? அவனுக்கு பாட்டு என்றால் மிகவும் பிடிக்குமாம். இப்போது அவன் பேசக்கூட அவனால் முடிவதில்லை. சில நேரம் அவன் பேசுவதே புரிவதில்லை. அவனால் இந்த மாற்றங்களை தாங்க முடியவில்லை.
பெரியவர்கள் என்றால் அவர்களுக்கு இதை புரிய வைக்கலாம். அந்த சிறுவனிடம் போய் என்னவென்று சொல்வது என கேட்டாள். அவள் கண்களில் நீர் துளிர்த்தது. இதை பார்த்து கொண்டிருந்த இளவரசனால் தாங்க இயலவில்லை. அவள் கண்ணீரை துடைக்க வேண்டும் போல் அவன் கரங்கள் துடித்தது. அவனுக்கு அவனையே புரியவில்லை. இது என்ன மாதிரியான உணர்வு? இவளை நேற்றுதான் பார்த்தோம். பார்த்த முதல் சந்திப்பும் அவ்வளவு இனிமையான ஒன்று இல்லை. அதன் பிறகும் அவளிடம் சண்டை வாக்குவாதம்தான். இன்று ஏன் நான் இவ்வாறு உணர்கிறேன் என்று அவன் சுய அலசலில் ஈடுபட்டிருந்தான். அவள் முகத்தில் கண்ணீரை பார்த்த ராதாகிருஷ்ணனாலும் அதை தாங்க முடியவில்லை. என்ன இனியா, நான் உன்னை என்னவோ என்று எண்ணியிருந்தேன். மிகப்பெரிய பிரபலங்களுக்கு எல்லாம் அசராமல் கவுன்சிலிங் தருகிறாய். இந்த விஷயத்தில் இவ்வளவு வருந்துகிறாயே என்று கூறினார். கார்த்திக்கை குணப்படுத்துவதற்கு நாங்களும் எங்களால் இயன்றதை செய்து கொண்டுதான் இருக்கிறோம். அவர்கள் வசதியானவர்கள், அதனால் பணப்பிரச்சனையும் இல்லை. நீ அவன் மனதை மட்டும் கொஞ்சம் தைரியப்படுத்தி வை. அதில் உன் மனதை வீணாக கலவரப்படுத்தி கொண்டிருக்காதே, சரியா என கூறிவிட்டு சென்றார். இனியா சரி என தலையசைத்து விட்டு அப்போதுதான் அங்கிருந்த இளவரசனை பார்த்தாள். ராதாகிருஷ்ணன் சென்றுவிட இளவரசன் மட்டும் நின்று கொண்டிருந்தான். இனியாவிற்கு என்ன பேசுவதென்றே தெரியவில்லை. இளவரசனே இனியாவிடம் அந்த சிறுவனுக்கு என்ன வியாதி என விசாரித்தான். இனியா அவனுக்கு தொண்டையில் புற்றுநோய் என கூறினாள். இளவரசனுக்கும் அந்த சிறுவனை நினைத்து கஷ்டமாக இருந்தது. இந்த சிறு வயதில் அவனுக்கு இப்படி ஒரு நோய் வந்திருக்க கூடாது என எண்ணினான். இனியாவின் முகம் இன்னமும் தெளியவில்லை. கவலையின் சுவடுகள் அவள் முகத்தில் தெரிந்து கொண்டே இருந்தது. நேற்றைய அவளின் முகத்தை எண்ணி பார்த்தான் இளவரசன். அவன் அன்னையிடம் பேசும்போது ஒரு அமைதி, அடக்கம், பொறுப்பு அவள் முகத்தில் தென்படும். அவன் தம்பியிடம் பேசும்போது அவள் முகத்தில் ஒரு குறும்பு தென்படும். ஏதாவது பேசி அவனை நார்மலாக்க வேண்டும் என்பது போல் பேசுவாள். நேற்று அவன் அவள் யார் என்று தெரியாமல் கையை பிடித்து இழுத்து கொண்டு போன போது அவள் முகத்தில் கோபத்தின் ரேகைகள் இருந்தது. அப்போதும் அவள் அழகாகத்தான் இருந்தாள் என எண்ணிக்கொண்டான். இன்று காலையில் இருந்து அவள் தன்னை பார்க்கும்போது அவள் முகத்தில் என்ன இருந்தது என இளவரசன் யோசித்தான். ஆனால் அவனால் குறிப்பிட்டு ஏதும் கூற முடியவில்லை. அவன் எண்ண அலையில் இருந்து மீண்டு இனியாவை பார்த்தான். அவள் என்ன செய்வதென்று புரியாதவாறு நின்றிருந்தாள். இளவரசன் இனியாவிடம், அந்த சிறுவனுக்கு சரியாகிவிடும் இனியா. நீ அந்த ஆக்சிடென்ட் ஆனவர்களுக்கு கூறியதுதான். நம் எண்ண அலைகளுக்கு ஒரு சக்தி இருக்கிறது. அவனுக்கு நன்றாகி விடும் என நீ பலமாக நம்பு. மற்றவர்களுக்கும் நம்பிக்கை கொடு. உன் எண்ணத்தினால் அவன் பிழைத்து வருவான். என் தந்தை ஒரு விபத்தில் இறந்து விட்டார். நான் அப்போதுதான் கல்லூரி இறுதியாண்டு படித்திருந்தேன். அது வரையிலும் எனக்கு அப்பாவின் தொழில்களை பற்றி எதுவும் தெரியாது. திடீரென்று அப்பா இறந்துவிட எங்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. அம்மாவிற்கு வீடும் நாங்களும் தான் உலகம். அப்பாவின் இழப்பையே அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. தம்பியும் மிக சிறியவன். என்னால் இவர்களிடம் எதையும் கூறவும் முடியவில்லை. அப்போது எனக்கு ஆறுதல் சொல்வதற்கு கூட ஆள் இல்லை. மிக நெருங்கியவர்களும் நம்பிக்கையானவர்களுமே அப்போது துரோகிகளாகிவிட்டனர். அப்பாவின் மரணத்தை பயன்படுத்தி எங்கள் தொழிலை வீழ்த்த எண்ணினர். எனக்கு உதவுகிறேன் பேர்வழி என்று என்னை எல்லா நிறுவனங்களையும் விற்க தூண்டினர். சிலர் என் தந்தை பிசினஸை விரிவுபடுத்த அவர்களிடம் கடன் பெற்றுள்ளதாக வந்து நிற்கின்றனர். அவர்களின் உண்மையான முகத்தை அறிந்து அவற்றிலிருந்து எல்லாம் சமாளித்து வருவதற்குள் நான் ஒரு வழியாகி விட்டேன் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்போதெல்லாம் நான் ஒன்றுதான் நினைத்து கொள்வேன். நானும் என் தம்பியும் பிறக்கும் போதே பணக்காரர்களாகத்தான் பிறந்தோம். ஆனால் என் தந்தை அவ்வாறு இல்லை. அவர் மிகவும் ஏழ்மையான குடும்பத்தில் இருந்து வந்தவர். அவரின் கஷ்டங்களை எங்களுக்கு சொல்லியே என் தந்தை எங்களை வளர்த்திருந்தார். என் தந்தை அந்த ஏழ்மையான நிலையிலிருந்து இந்த அளவுக்கு வந்திருக்கிறார் எனில் அவருக்கு எவ்வளவு மனதிடம் இருந்திருக்கும். அதே மனதிடம்தான் என்னை காப்பாற்றும் என்று நான் முழுவதுமாக நம்பினேன். நான் இதிலிருந்து மீண்டு வருவேன் என முழுவதுமாக நம்பினேன். அந்த எண்ணமே என்னை அந்த பிரச்சனையிலிருந்து மீட்டு கொண்டு வந்தது மட்டுமல்லாமல் அதைவிட பல மடங்காக இப்போது என்னை உயர்த்தி இருக்கிறது. அதே போல அந்த சிறுவன் குணமாவான் என நீயும் நம்பு, உன் நம்பிக்கை வீண் போகாது தானே என அவளுக்கு ஆறுதல் கூறினான். இனியும் இவ்வாறு கலங்கி நிற்க மாட்டாய்தானே என அவளிடம் கேட்டான். இனியாவிற்கு மிகவும் ஆச்சரியமாகி போனது. இவன் இந்த அளவுக்கு பேசுவானா? இதற்கு முன்பு வரை அவன் மேல் ஏதோ ஒரு கோபம் அவன் மேல் இருந்து கொண்டே இருந்தது. ஆனால் இப்போது அவன் மேல் ஏதோ ஒரு மதிப்பு உருவாகி இருந்தது. அதுவும் அவன் கூறிய ஆறுதல் மனதிற்கு மிகவும் தெம்பாக இருந்தது. இதற்கு முன்பு வரை இருந்த துன்பம் மறைந்து மிகவும் சந்தோஷமாக இருந்தது. அவன் கூறியது போல கார்த்திக்கிற்கு முழுவதும் குணமாகிவிடும் என்று இப்போது தைரியம் வந்தது. அவனை பார்த்து ஆம் என்பது போல தலையசைத்து அவன் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தாள். இளவரசனும் இனியாவின் முகத்தை பார்த்து கொண்டிருந்தான்.